வணக்கம் நண்பர்களே. அஹ் நான் ஒரு ஒரு புத்தகம் ஒன்று படிக்கலாம்னு இருக்கிறேன். எங்கே காட்டுறேன். ஸோ இந்த புத்தகம் வந்து யூடியூப் சப்ஸ்கிரைபர் எடுக்கிறதுக்காக படிக்க போகிறேன். ஆன்லைனில் லைவில் படிக்கலாம்ன்ற பிளான் பண்ணி கொண்டிருக்கிறேன். இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் காட்டுற இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் ம அஹ் மதச்சாயல் போட்டா பூசாதீங்க. நான் இந்த புரிதலுக்காக வச்சிருக்கிறேன். அதாவது மத புரிதலுக்காக இல்லை, கோட்பாடு புரிதலுக்காக. இதில் வந்து கொஞ்சம் வாசிச்சிருக்கிறேன். அஹ் இது இன்னும் வாசி இதில் வாசிச்சுட்டு விட்டுட்டேன் கொஞ்சம். அஹ் திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்ட்டு சொன்னால் வாசித்து உலகம் வந்து வாசிச்சிருக்கிறேன். ஃபேவரட்ஸான இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து அஹ், உண்மையிலேயே எனக்கு பிடிச்ச புக். முழுக்க படிச்சிட்டேன். இந்தியாவில் வந்து நிறைய நண்பர்கள் இந்த புத்தகம் எடுக்கிறதுக்கு தேடிக்கொண்டிருக்கணும். காரணம் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவோட ரெக்கமெண்டேஷன். நான் கஷ்டப்பட்டு எடுத்தேன். நான் ஃபுல்லாக வாசித்து, நான் எத்தனை நேரம் வாசிச்சு எல்லாம் நோட் பண்ணி நான் எனக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு அஹ், வச்சிருக்கிறேன். உண்மையிலேயே வந்து இது வாசிக்க வேண்டிய புத்தகம். இவர் வந்து வாரன் பீஸ் டோல்ஸ்டோய். இது இது அண்ணன் அண்ணா ஹரினாவும் இதுவும் நான் எப்பயோ வாசிச்சிட்டேன். ஆனால் நான் இப்போ திரும்ப உங்களுக்காக வாசிக்கலாம்னு இருக்கிறேன். ஆனால் இது வாசிக்கிறேன்னா நிறைய நாள் எடுக்கும். ஸோ ரெண்டாம் தடவை என்ன மனசுக்குள்ளே வாசிக்க கிடாக்காண்டு வாசிக்கலாம். இப்போ நான் சப்ஸ்கிரைபருக்காக பப்ளிக்காக வாசிக்க கொஞ்சம் நாள் எடுக்கும். ஸோ இதில் ஒன்று வாசிக்கலாம் நினைக்கிறேன். காப்பிரைட்ஸ் இஷ்யூ அப்படி வருமானு தெரியலை. ஏன்னா எனக்கு ஒரு முதல் எலிஜிபிள் ஐநூறு சப்ஸ்கிரைபர் ஆகணும். அதில் அதில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஆகும் முதல் வரணும். அதுக்காக மக்கள்கிட்ட இதை வாசிக்கலாம்னு இருக்கேன். இது வாசிக்கிறது வந்து திருக்குறள் பிரச்சனை என்ன, ம், வாசிக்கலாம். இப்போ சில விஷயம் வாசிக்க வெறுமனை வாசித்தா விளங்காது அர்த்தங்கள். சில வார்த்தைகள் இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பரிமலர்ன்ற உரை நிறைய வந்து வார்த்தைகள் வந்து கொஞ்சம் விளங்க கஷ்டமாக இருக்கும். ஸ்கூல்லே தமிழ் லிட்ரேச்சர் படித்தவைக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை இது அல்ல, தமிழ் படித்தவைக்கு ஈஸியாக இருக்கும் நல்லா. நாங்கள் வந்து ப நான் வந்து படிப்பில் சுத்தமாக பிடிக்காமல் இருந்தால் தானே, படிக்காமல் இருந்து அப்புறம் இப்போ பசி அஹ் ப அறிவு பசியில் திரியிறேன். ஆனால் பள்ளிக்கூட காலங்களில் படிக்காத மொக்கம்தானே, அதால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கலாண்டி இல்லை, எல்லாம் படிக்கிறேன் தான். ஸோ இதான் நீங்கள் வந்து இதை எது இந்த புத்தகம் வாசிக்கலாம்னு நினைக்கிறீங்க. ஒரு ஐடியா ஒன்று இருக்குது, ஓடிக்கொண்டிருக்குது. இதில் எதை முதல் வாசிக்கலாம்? எனக்கு நான் சொல்வேன், இந்த புத்த இந்த புத்தகமும் இந்த புத்தகமும் சும்மா அரைவாசி படித்தாலே கொஞ்சம் வந்து அறிவாளியாயிடலாம், கொஞ்சம் விளங்கம் உள்ளாலாம் வந்துடலாம். இந்த புத்தகத்தில் ஏதாவது ஒரு புத்தகம் வந்து முழுசாக படித்தா அரைவாசி வந்து ஞானி ஆயிடலாம், அரைஞானி ஆயிடலாம். ரெண்டு புத்தகத்தையும் ரெண்டு ஏதாவது ஒரு புத்தகத்தை ரெண்டு புத்தகத்தை நீங்கள் சேர்த்து படிச்சிட்டீங்கன்னா முழுசாக ஞானியாகவே ஆயிடலாம். அதை விட தாண்டியும் வேறு ஏதாவது ஆயிடலாம். ஏன்னா இதுலேயே வந்து இந்த கதை தான். இந்த கதை வந்து வாசிக்க ஃபிக்ஷன் அண்டு மட்டும் நீங்கள் சிம்பிளாக எடுக்கல, அது ஹிஸ்ட்ரியோட சேர்ந்து ஃபைனலாக ஒன்று கொடுத்துருக்கும் பாருங்க. அதை நீங்கள் வாசிக்க தான் தெரியும் இந்த ஓர் என்னத்துக்கு நடக்குதுண்டு. எல்லாமே ஓ இந்த ரெண்டும் போர் அடிப்படையாக வந்தது. இது வேறு விஷயம். முல்ல- இது லவ் அண்ட் தத்துவம், ரைட். இங்கே திருக்குறள் எல்லா மேட்டரும் இருக்குது. இவர் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை.
லைட் லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ்ன்றது வந்து ஒருத்தர் ரெண்டு பேரில் எத்தனையோ அறிஞர்கள் எல்லா துறைகள் சம்மந்தப்பட்ட வேண்ட முக்கியமான விஷயங்கள்ட்ட ஒரு தொகுப்பு க கவிதை இருக்கும், எல்லாம் இருக்கும். படிக்க படிக்க உண்மையிலே சொல்கிறேன், இதுதான்டா வாழ்க்கை, இதுக்காடா இந்த பாடு வர்றோம்ன்ற மாதிரி வந்துடும். ஸோ சொல்லுங்கள் மக்களே, இதில் எதை வந்து லைவில் வாசிக்கலாம்னு இருக்கேன். இது வாசித்தா கெதியாக முடிஞ்சிடும். அஹ் இது வாசித்தா கன நாள் ஆகும். ஆனால் அதுக்கு இல்லை சப்ஸ்கிரைபர் இன்னும் இல்லையா. இது வந்து நான் படித்ததான் போயிடும், உங்களுக்கு வாசிச்சு காண தான் போயிடும். நான் இப்போ இவ்வளோ தான் படிச்சிருக்கிறேன் இப்போ வரைக்கும். இப்போ வரைக்கும் பார்த்திக்கண்டால் குறள் கடைசியாக படித்தது வந்து அஹ், குறள் எண்பத்தஞ்சில் நிற்கிறேன். எண்பத்தஞ்சு பிறகு நான் வேறு மியூசிக்குள்ளே இப்போ கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி நான் ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். அப்போ இப்போ நான் எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வேணும், அதுக்காகத்தான் நான் அஹ், எல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ மியூசிக் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ இப்போ நான் இப்போ கதை வந்து எப்பயும் எடுக்க எழுதலாம் தான் என்று விட்டுருக்கிறேன். இதான் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இதில் இதை வந்து முதல் நான் வந்து உங்களுக்கு படித்து காட்டலாம். அஹ் அதாவது இப்போ உங்களுக்கு படித்து காட்டுறதுக்கு இல்லை, அஹ் உங்களுக்கு ரெண்டு பர்பஸ். ஒன்று படித்து காட்டுறது, மெயினாக சப்ஸ்கிரைபர் எடுக்கிறதுக்கு லைவில் யூடியூப்பில் இப்போ செய்யலாம்னு இருக்கிறேன். சாரி, சொல்லுங்கள் என்னென்னு.